விக்கிரவாண்டி கோதாவில் குதிக்கும் admk, cvsanmugam வேட்பாளரா? யாரை டிக் அடிப்பார் edappaadi? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் admk சார்பில் விழுப்புரம் முன்னாள் எம்எல்ஏவும் தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் சி.வி. சண்முகத்தை வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என அதிமுகவினர் சமூக வலைதளங்களில் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மேலும் இருவரும் இந்த போட்டியில் இருக்கின்றனர். யாரை edappadipalanisamy வேட்பாளராக தேர்வு செய்வார் என்பதுதான் தற்போதைய கேள்வியாக இருக்கிறது. கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விழுப்புரத்தில் மக்களவைத் தேர்தலுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அதில் கலந்து கொண்டிருந்த விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் புகழேந்தி மயங்கி விழுந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இவர் சிகிச்சை பலனின்றி ஏப்ரல் 6ஆம் தேதி உயிரிழந்தார். இந்த தகவல் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டதை அடுத்து ஏப்ரல் 8ஆம் தேதி விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தேர்தல் ஆணைய சட்ட விதிகளின்படி ஒரு எம்எல்ஏ எம்பி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டால் அதிலிருந்து 6 மாதங்களுக்குள் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என்பது விதி. புகழேந்தி உயிரிழப்புக்கு முன்னதாகவே மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணிக்கை ஆகியவை நிறைவடைந்து இருக்கின்றன. இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி உள்ளிட்ட நாடு முழுவதும் காலியாக இருக்கும் 13 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி வரும் ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் ஆரம்பித்து ஜூன் 21ஆம் தேதி நிறைவடைகிறது. 24ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனையும் 26ஆம் தேதி வேட்புமனுக்கள் வாபஸ் பெற கடைசி நாளாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கும் நிலையில் 13ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாத காலமே இருக்கும் நிலையில் தற்போது அரசியல் கட்சிகள் மீண்டும் பரபரப்பு அரசியலுக்குள் காலை எடுத்து வைத்திருக்கின்றன. மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே இடைத்தேர்தல் அறிவிப்பும் வந்திருப்பதால் அவசர கதியில் வேட்பாளர் தேர்வு, பிரச்சாரம் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. திமுக சார்பில் வேட்பாளர் பட்டியல் தயாராக இருப்பதாகவும் விரைவில் ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக சார்பில் யார் களமிறக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் விழுப்புரம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏவும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி. சண்முகத்தை தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என அதிமுகவினர் சமூக வலைதளங்களில் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை வன்னியர்கள் அதிக வாக்கு வங்கியை வைத்திருக்கின்றனர். இதன் காரணமாக சி.வி. சண்முகத்தை வேட்பாளராக களமிறக்கினால் வெற்றி வாய்ப்பு எளிதாக கிடைக்கும் என்கின்றனர். மேலும் இரட்டை இலை சின்னமும் மக்களிடம் நல்ல அறிமுகம் உள்ள சி.வி. சண்முகத்தை வேட்பாளராக களமிறக்கும் போது மக்களிடம் எளிதாக கொண்டு செல்ல முடியும். இதனால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்கின்றனர் அதிமுகவினர். அது மட்டுமல்லாமல் மேலும் இருவரது பெயரும் அதிமுக வேட்பாளர் பரிசீலனையில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் எசாலாம் பன்னீர்செல்வம், காணை மேற்கு ஒன்றிய செயலாளரும் விக்கிரவாண்டியின் முன்னாள் எம்எல்ஏவுமான முத்தமிழ்ச்செல்வன் ஆகியோரது பெயர்கள் அடிபடுகிறது. இவர்களில் யாரை edappadipalanisamy வேட்பாளராக தேர்ந்தெடுப்பார் என்பதுதான் தற்போதைய அதிமுகவினரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.